வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi kathir Samaiyal. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுவிதமான முறையில் தான் மீன் பிடிக்க போகிறோம். மீன் எப்படி பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த தார் போட்ட வாழை மரம் இருக்கும், வெட்டி கீழே போட்டுருவோம். அடி மரத்தை வெட்டி தான் பைப்பு போல் செஞ்சு அதில் தான் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாத மட்டை தான் வெட்டி இதில் உள்ள தண்டு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் சமைக்கிறதுக்கு. இந்த மேலே உள்ள பட்டையை எடுத்து தான் இன்றைக்கி புது விதமான மீன் பிடிப்பு இது செஞ்சு பார்க்கலான்ட்டு ட்ரை தான். இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் எடுத்துடலாம். நல்ல பட்டையாக வேணும். பட்டை இப்படி கீச்சு எடுத்துடலாம். இருக்கு பாருங்க பட்டை. இந்த மாதிரி மீன் வேட்டை யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் புதுசாக ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே. இப்போ பாருங்க, பட்டையெல்லாம் அழகாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி பட்டையை எடுத்துக்கணும். பட்டையை எடுத்து இந்த மாதிரி வச்சு கட்ட போகிறோம். இதே போல் ரெண்டு பக்கமும் சமம் வெட்டி எடுத்துக்கணும். இந்த பட்டை உடையாமல் இருக்கணும்.
பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 அடிக்கு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, பைப் மாதிரி ரெடி ஆகிடுச்சா? இதை நம்ம கட்டிடலாம்ப்பா. இந்த மாதிரி டைட்டாக கம்பி வச்சு கட்டிக்கலாம். இதே போல் ரெண்டு முனையிலையும் டைட்டாக கட்டிடலாம். பார்த்திங்கன்னா பைப் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் டைட்டாக கட்டிட்டோம். தென்னை ஓலையில் குச்சி சீவி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு தொடப்பமாக யூஸ் பண்ணுவோம் அந்த குச்சி தான். இந்த மாதிரி சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு பாருங்கள், பைப் ரெடி பண்ணிட்டோம். ஈக்கமர குச்சின்னு சொல்லுவாங்க, அதாவது தொடப்பம். இதை வச்சு தான் இன்றைக்கி ஃபிஷ் ட்ராப் செய்கிறோம். இந்த மாதிரி முனையில் கொஞ்சம் கேப் விட்டு உள்ளே சொருகிக்கலாம். இந்த அளவுக்கு சொருகுனா போதுங்க. பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரே அளவுக்கு கொஞ்சமாக கேப் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஈக்கமரத்து குச்சி சொருகி வச்சுக்கிறோம். ரெண்டு சைடும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மீன் உள்ளே போச்சுன்னா திரும்ப ரிட்டன் வர முடியாதுங்க, உள்ளே தான் இருக்கும் மீன். அதேமாதிரி இந்த பக்கமும் செட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் ட்ராப் ரெடி பண்ணிட்டோம். அதே போல் ரெண்டு பக்கமும் குச்சி சொருவி இருக்கோம். இப்போ சென்ட்ராயில் ஒரு குச்சை வச்சு நம்ம கட்டிக்கிறோம். கட்டிட்டு இது உள்ளே தீனி வச்சிடலாம். ஃபிஷ் ட்ராப்பை நல்லா டைட்டாக கட்டிடணும். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது உள்ளே நம்ம தீனி வைக்க போகிறோம். இப்போ நம்ம தீனி வைக்கிற இட்லி, வீணாக போன பழைய இட்லியை இது உள்ளே அப்படியே தள்ளி விட்டுறலாம். இதே போல் ரெண்டு பக்கமும் வச்சிடறோம். இப்போ இந்த ஃபிஷ் ட்ராப்பை கொண்டு நம்ம தண்ணியில் சொறி வச்சிடலாம். அடுத்தது ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும்.
இதே போல் தண்ணி உள்ள நல்லா புதஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த தீனிலாம் தின்னுட்டு மீன் வந்து உள்ளே போயிடும். அடுத்தது ரெடி பண்ண போகிறோம். அடுத்த ஃபிஷ் ட்ராப் கட்ட போகிறோம். நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். கட்டு கம்பி போட்டு கட்டினா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கும் தீனி வச்சிடலாம். ரெண்டு பக்கமும் தீனி வைக்கிறோம். அப்படின்னு தண்ணி உள்ள வைக்க போகிறோம். ரெண்டு ரெடி பண்ணிட்டோம். மூணாவது சொருவிடலாம். இல்லை அழுத்தி சொருவணும்.
இது இப்போ வச்சிடுறோம். தண்ணி அரை மட்டத்துக்கு வச்சுட்டா அந்த மீன் வருங்க.
அவர் கட்டிக்கிட்டே இருக்காரு, நான் மீன் செக் பண்ணுறேன்னு சொல்லு.
அவங்க கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்க போகிறோம். பார்த்துங்க, ரெண்டுத்துலேயும் கையை வச்சு இப்படி தான் பிடிக்கணும். மாட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. வெயிட்டாக இருக்குது, ஆனால் மீன் மாட்டி இருக்குங்க. இப்படி கரையில் வந்து பாருங்க, இப்படி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது உள்ள மீன் வந்து உள்ளார போயிட்டுங்க, உள்ளார போய் இருக்குங்க. பாருங்க பாருங்க, சொல்லுதுங்க. பெரிய பெரிய மீனுங்க. இன்னும் இதை பெருசாக போட்டாலும் பெரிய பெரிய மாட்டுங்க. இதை பாருங்க, அங்கே பாருங்க, பாருங்க, வருதுங்க வருதுங்க. இது ஓப்பன் கொஞ்சம் பண்ணிக்கணுங்க. பாருங்க, வருதுங்க, கொட்டுதுங்க. பாருங்க, துள்ளுது.
இட்லி.
இட்லி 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 உள்ளே போட்டோம்னா அது உள்ளே போய் திங்க போகுங்க. திரும்பி மீன் மாட்டுங்க. பாருங்க, தீனி இப்படியே விட்டு விட்டு உள்ளே போட்டுடணும். அவ்வளோதாங்க. போட்டுட்டு திரும்பி வைக்க போகிறோங்க. மீடியமான தீனி போட்டிருக்கேங்க. மீன் இது உள்ளே இருக்குங்க.
இப்போ நம்ம மீன் மாட்டுக்கான்னு செக் பண்ணி பார்த்தலாம்.
வாவ், மீன் மாட்டிருக்கு. ஐய, அருமையான மீன். இவர் தான் உள்ள மீன் இருக்குது. சக்ஸஸ், ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆகிட்டு. இந்த மாதிரி குச்சியை வெளியில் இழுத்துட்டு நம்ம மீன் எடுத்துடலாம். Wow wow. இப்போ வாழை மட்டையில் மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ராப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். 5 வச்சுருக்கோம். 1 2 3 4 5 வச்சுருக்கோம். அதில் 2ல் மீன் மாட்டிருச்சு. அடுத்ததெல்லாம் செக் பண்ணி பார்த்துலாம். இந்த ட்ராப்பில் ஒன்றுமே இல்லைங்க, தீனி மட்டும்தான் அப்படியே இருக்குது உள்ள. ஏரில் மீன் திரும்ப சொறி வச்சிடலாம். நம்ம அடுத்த செக் பண்ணி பார்ப்போம். இந்த வாழை மட்டையை செக் பண்ணி பார்க்கலாம். மீன் ஏறல இன்னும். அடுத்தது செக் பண்ணி பார்ப்போம். ஏய், இந்த ட்ராப்ஸ் மாட்டிருக்கு மீன். அடிக்குது, குச்சியெல்லாம் பிடிங்கிரும். வருது வருது மீன் வருது. எங்கே பாருங்க, 2, இன்னொரு மீன் இருக்குங்க. இந்த ஓரத்தில் மாட்டிருக்குது. இந்த வாழை மட்டையில் 3 மீன் மாட்டிருக்கு பாருங்க. எல்லாம் சிலேபி தான். இப்போ நம்ம இந்த வாழைத்தண்டை எடுத்து ரெடி பண்ணி பார்க்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏதோ இருக்குது உள்ள, என்ன இருக்குன்னு தெரியல. தீனிலாம் அப்படியே இருக்குது. ஒரு அருமையான நத்தை ஒன்று இருக்குது உள்ள. சூப்பரான நத்தை. இட்லி சாப்பிட்ருக்காரு. நத்தை நமக்கு வேணால் தண்ணியில் விட்டுறலாம். பெருசாக நத்தை பிடிச்சிக்கலாம்.
கடைசியாக எல்லாம் செக் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம். இதை செக் பண்ணி பார்த்துடலாங்க. வாவ், இதில் ஒரு மீன் இருக்குது. இது ஒரு மீன், ஒரு மீன் இருக்குது.
நான் கடைசியாக இருக்கிறத செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஒன்றுமே இல்லைக்கா. ஒன்றுமே இல்லைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இதை நம்ம சமைக்க போகிறதில்ல. வித்தியாசமான வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சின்னா உங்கள் Sirkazhi kathir Samaiyal சேனலை
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொன்ன மாதிரியே செஞ்சுருங்க. பாய்.